விஜய் யோசிச்சுட்டு இருக்காரு, எதுக்காக காவேரி என்னை விட்டு போகிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ வெண்ணிலா பார்த்துட்டு அப்படியே கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன விஜய் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை காவேரி கொடைக்கானல் போகிறா, ஒன்றுமே புரியல, எதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறா, ஒன்றுமே புரியல, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. என்ன என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. நான் ஏதாவது காவேரியை போக சொன்னேன் அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. தெரியல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், நான் உன்னை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு காவேரி வயிற்றுல வளர குழந்தை மேலே சத்தியம் பண்ணா, நீ விஜயோட சேர்ந்து வாழு, நான் விஜயை விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய்க்கு கோவமாக வருது, என்னது குழந்தை மேலே சத்தியம் பண்ணாளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் குழந்தை மேலே தான் சத்தியம் பண்ணா, ஏன் தெரியுமா, உன் மேலே அவ்வளோ காதல் வச்சிருக்கா அவ, உன்னை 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 வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தா, அதனால தான் இப்படி பண்ணா, அவளோட காதல் தான் அவள் வெளிப்படுத்தியிருக்கா அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜய்க்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அவள் எதுக்காக குழந்தை மேலே சத்தியம் பண்ண எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க நம்ம ஃபஸ்ட்டு போய் தேடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து காவேரி தேடி அங்கே போகிறாங்க. காவேரி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க.